தேர்தல் நேரத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக வந்து கூட்டணியை உருவாக்குவாங்க. இப்போ அதிமுக தலைமையில் கூட்டணி உருவாகிருக்கு. இந்த கூட்டணி வந்து மனங்கள் இணைந்து ஒத்த கருத்தோடைய கூட்டணி சேர்ந்திருக்காங்கிறீங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. இங்கே மனங்கள் இணையவே இல்லை. மனங்கள் இணையாமல் ஒரு கூட்டணியை உருவாக்கி தேர்தலை சந்தித்து வெற்றி பெற்று நாங்கள் வந்து ஆட்சியை பிடிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இதை யாரை நம்ப வைக்க இப்படி ஏமாத்து வேலைகள் செய்கிறாங்க? கண்டிப்பாக முடியாதுங்க. அதிமுக தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி ஒருமித்த கருத்தோடு மனங்கள் இணைந்த ஒரு கூட்டணியா இல்லை. எல்லாருமே வெவ்வேறு திசையில வந்து இருந்தவங்க. இவங்க வந்து திமுக கூட்டணி மாதிரி நாங்கள் ஒரு மகா கூட்டணியை அமைச்சிட்டோம் அப்படின்னு வந்து சொல்லவே முடியாது. திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணி எப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்து கூட்டணி அந்த இருக்குது. அந்த கூட்டணிக்குள்ள ஒரு சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. அந்த கூட்டணி தலைவராக இருக்கக்கூடிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணாங்க, அந்த கூட்டணியில எந்த விதமான பிளவும் ஏற்பற்றக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொருத்தரையும் கூட்டணி விட்டு வெளியே போகாத அளவுக்கு அந்த கூட்டணியை கட்டுக்கோப்பா இது நாள் வரையிலும் வச்சுட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டசபை தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் எல்லாத்துலேயுமே அந்த கூட்டணி ஒருமித்த கருத்தோடு அவங்க வந்து இருக்கிறாங்க. அதுக்கு பேர் தான் வந்து கூட்டணி. அது ஒரு மெகா கூட்டணி. அந்த கூட்டணி நாங்கள் வந்து வெற்றி பெற போகிறோம், ஆட்சி அமைக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அதில் ஒரு அர்த்தம் இருக்குது. ஏன்னா இந்த கூட்டணி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வரைக்கும் ஒருங்கிணைந்து கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் அந்த கூட்டணி மேலே ஒரு நம்பிக்கை வைப்பாங்க, வாக்களிப்பாங்க, வெற்றி பெற செய்வாங்க. நாங்களும் ஒரு மெகா கூட்டணியை அமைச்சிட்டோம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திப்பில் பேசுறாரு. அதிமுக தலைமையில வலிமையான ஒரு கூட்டணியை உருவாயிருச்சு. பாரத பிரதமர் மத்தியில எப்படி சிறப்பாக ஆட்சி செய்கிறாரோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நாங்கள் திமுக வீழ்த்தி சிறப்பான ஒரு ஆட்சியை வந்து நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு பேசுறாரு. ஆனா அங்கே டிடிவி தினகரனை பத்தி கேட்கிற கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமி அப்படி கும்பிட்டுட்டு எப்போதும் போல அப்படியே சிரிச்சுட்டு அப்படியே போயிட்டார். டிடிவி தினகரன் செய்தியாளர்கள் வந்து கேட்கும் போதும் டிடிவி தினகரனும் கும்பிட்டுட்டு சிரிச்சுட்டு போயிட்டார். டிடிவி தினகரனை பத்தி எடப்பாடி பழனிசாமி பேசுறது இல்ல, எடப்பாடி பழனிசாமி பத்தி டிடிவி தினகரன் பேசுறது இல்ல. இதுக்கு பேரு ஒருங்கிணைந்த ஒத்த கருத்துள்ள கூட்டணியா? டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமியை எந்த எல்லைக்கு போக முடியுமோ அந்த எல்லை வரைக்கும் போய் விமர்சனம் பண்ணார். பண்ணாரா இல்லையா? பண்ணார். இன்னைக்கு முதற்கண்டு சன் நியூஸ்ல இருக்கிறவங்க அதை ஒரு அன்னைக்கு அவர் அப்படி பேசினாரு, இன்னைக்கு இப்படி பேசினாருன்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு அப்படி பேசினாரு, இன்னைக்கு டிடிவி தினகரனை வரவேற்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஓடுது. டிடிவி தினகரன் அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி இப்படி எல்லாம் பேசினாரு, இன்னைக்கு இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லி அது ஒரு வீடியோ போய்கிட்டு இருக்கு. இப்போ சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிறது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரனை பற்றி பேசினது, டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமி பற்றி பேசினது, அன்புமணி ராமதாஸ் எடப்பாடி பழனிசாமி பற்றி பேசினது, எடப்பாடி பழனிசாமி அன்புமணியை பற்றி பேசினது. இந்த வீடியோக்கள் தான் இன்னைக்கு சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. எல்லாரும் எடுத்து அதை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அன்புமணி ராமதாஸ் எடப்பாடி பழனிசாமி பார்த்து டயர் நக்கி அப்படின்னாரு. எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் என்ன தெரியும், அவர் ஒரு தற்குறி அப்படின்னாரு. அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி பத்தி என்ன பேசினாரு? எடப்பாடி பழனிசாமி ஒரு தற்குறி, அவரெல்லாம் நான் ஒரு தலைவராகவே ஏத்துக்கிறது இல்லை, இவர் தலைமையில் அதிமுக இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னாடி காணாம போயிரும் அப்படின்னு பேசினாரு. அந்த வீடியோ இன்னைக்கு வைரல் ஆகுது. எல்லாருமே எடப்பாடி பழனிசாமி பத்தி பேசினவங்க தான். எடப்பாடி பழனிசாமி எல்லாத்தையும் பேசியிருக்கிறாரு. அன்புமணி பத்தி பேசியிருக்கிறாரு, அண்ணாமலை பத்தி பேசியிருக்கிறாரு, டிடிவி தினகரனை பத்தி பேசியிருக்காரு. ஆனா இவங்க எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு ஒரு கூட்டணியா, இந்த கூட்டணி வலுவான ஒரு கூட்டணியா, அதிமுக ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு கூட்டணியா, இதை மக்கள் ஏத்துக்கிற மாதிரியா இருக்கு. டிடிவி தினகரன் என்ன சொன்னாரு? எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வைக்கிறது ஒரு தற்கொலைக்கு சமம் அப்படின்னாரு. அவர் வந்து துரோகத்துக்கு நோபல் பரிசு கொடுக்கலாம், அவர் ஒரு துரோக சக்தி. பேசினாரா இல்லையா? பேசினாரு. அண்ணாமலையும் பேசியிருக்காரு, அன்புமணியும் பேசியிருக்காரு. ஆனா இன்னைக்கு கூட்டணி அமைச்சு இன்னைக்கு தேர்தலை சந்திச்சு வெற்றி பெற போறாங்களாம். இதை வந்து நம்புற மாதிரியா இருக்குது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது நம்புற மாதிரி இருக்கா? இல்லை இல்ல. எடப்பாடி பழனிசாமி வலிமையான கூட்டணி நாங்க உருவாக்கிட்டோம் அப்படின்னு வந்து சொல்றாரு. என்ன வலிமையான கூட்டணி? இதுல ஒண்ணுமே இல்லையே. அதிமுகவுல இருந்து ஒரு பிரிவா போய் கட்சி ஆரம்பிச்சா டிடிவி தினகரனை கூட்டணிக்குள்ள வச்சிருக்கிறாரு. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு பிரிவா இருந்து வெளியில வந்த அன்புமணி ராமதாஸோடு கூட்டணி வச்சிருக்கிறாரு. தமிழ்நாட்டுல வாக்கு சதவீதமே அதிகரிக்காத பிஜேபியோட ஒரு கூட்டணி வச்சிருக்கிறாரு. இப்ப Parivendhar, A C Shanmugam, G K Vasan, John Pandian இவங்க எல்லாருமே சேர்ந்துமே ஒரு சதவீத வாக்கு தான் இருக்கும் அவங்களோட ஒரு கூட்டணி. இப்ப எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எல்லாருக்குமே நல்லா தெரியும். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி அறிவிச்சு தேர்தலை சந்திச்சதுனாலதான் ஆட்சி இழக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. இன்னைக்கு வந்து இப்ப அதிமுகவுல ஓபிஎஸ் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி நீங்க களத்துக்கு போயிருந்தா கூட அன்னைக்கு அதிமுக ஆட்சி தக்க வச்சிருக்கோம். எடப்பாடி பழனிசாமியே மக்களை சந்திக்காம முதலமைச்சர் ஆனவர் அம்மா மறைவுக்கு பின்னாடி. ஆனா மக்களை சந்திச்சு அவரால் முதலமைச்சரா வர முடியல. எப்படியோ கையில இருக்கிற காசுகளை வச்சு அவரு பொதுச் செயலாளரா வந்துட்டாரு. அதான் உண்மை. செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களுக்கு கொடுக்கறத கொடுத்தாரு, டாப் அப் கார்டு போட்டாரு, எல்லாம் பண்ணாரு. இன்னைக்கு பொதுச் செயலாளர் ஓகே, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தான்.
சொல்லுவோம், நம்மளும் சொல்லுவோம். எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர், அவர் தலைமையில் நடந்த தேர்தலெல்லாம் பாருங்க, வெற்றி பெற முடிஞ்சா? எடப்பாடி பழனிசாமி நான் தான் கட்சியினுடைய தலைமை அப்படின்னு சொல்லி போன தேர்தல் எல்லாமே தோல்வி தானே. இடைத்தேர்தலாக இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அந்த இடையிலேயே நடந்த அந்த இது கவுன்சிலருக்கான அந்த இடைத்தேர்தலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து தோல்வி தானே. தோல்வியின் முகமாத்தானே எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. அப்படி இருக்கும்போது இவர் நான் வலிமையான கூட்டணியை உருவாக்கிட்டேன் அப்படிங்கும்போது எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனும் ஒரே மேடையில் உட்கார்ந்து பிரச்சாரம் பண்ண முடியுமா? முடியாது. டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்க இரட்டை இலை சின்னத்துல ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்பாரா? மாட்டாரு. இது எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு நீங்க குக்கர் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி கேட்பாரா? கேட்க மாட்டார். இவர்களுக்குள்ள யாருக்குமே வந்து ஒருமித்த கருத்து அப்படிங்கிறது கிடையாது. சண்டை போட்டு சக்காலத்தி சண்டை மாதிரி போட்டு ஒரு ஒருத்தரும் பிரிஞ்சு போனவங்க. இப்பெல்லாம் மனசுல ஒண்ணுமே இல்லப்பா, நாங்க எல்லாரும் வந்து ஒற்றுமையா இருக்க போறோம், திமுகவை வீழ்த்த போறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு களத்துக்குள்ள வந்தா மக்கள் நம்புவாங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டசபை தேர்தலும் போது பிஜேபியோட கூட்டணி அமைச்சு எடப்பாடி பழனிசாமி தேர்தலை சந்திச்சாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபி கூட்டணி விட்டு வெளியில வர்றாரு. காரணம் சொன்னாரு, பிஜேபியோட கூட்டணி வச்சதுனாலதான் நாங்க பல தேர்தலில் தோல்வியில சந்திக்க நேரிட்டது, சிறுபான்மையினர் வாக்குகள் எங்களுக்கு வந்து வரல அப்படின்னு சொல்லி கூட்டணியிலிருந்து வெளியில வந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் எஸ்டிபிஐ கட்சியோட கூட்டணி வச்சார். அவங்க அந்த எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநாட்டிலேயே வந்து எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு, நாங்க தான் சிறுபான்மையினருடைய பாதுகாவலன், இனிமே வந்து பிஜேபியோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு என்ன ஆச்சு? அதே பிஜேபியோட தான் கூட்டணி வச்சிருக்கிறாரு. எஸ்டிபிஐ கட்சி எடப்பாடி பழனிசாமி நம்பாம வெளியில போயிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி யார் கூடவுமே வந்து ஒரு இணக்கமா இருக்க முடியாது. அன்புமணியோட இணக்கமா இருக்க முடியுமா? பிஜேபியோட இணக்கமா இருக்க முடியுமா? டிடிவி தினகரனோட இணக்கமா இருக்க முடியுமா? ஜி கே வாசனோட இருக்க முடியுமா? ஏன் ஜான் பாண்டியன் கூட கூட எடப்பாடி பழனிசாமியால இணக்கமா இருக்க முடியாது. மதுரை விமான நிலையத்துக்கு தேவருடைய பெயரை சூட்டுறதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்க போறோம், பாரத ரத்னா விருது வழங்க போறோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்ன உடனே முதல் எதிர்ப்பு ஜான் பாண்டியன் கிட்ட இருந்தா வந்துச்சு. அப்பவுமே அவர் கூட்டணி விட்டு வெளியில போயிட்டு இப்பதான் கூட்டணிக்குள்ள வந்திருக்கிறாரு. அது என்ன பேசி பேரம் பேசி முடிவு பண்ணாங்கன்னு தெரியல, கூட்டணிக்குள்ள வந்துட்டாரு. அப்ப யார் கூடவும் இணக்கமாக இருக்க முடியாத எடப்பாடி பழனிசாமி எப்படி ஒரு மெகா கூட்டணியை நாங்க உருவாக்கிட்டோம்னு சொல்லி செய்தியாளர் சந்திப்புல பேசுவாரு? அப்படி அது மெ பாக்குறதுக்கு மெகா கூட்டணியா தெரியுங்க. இப்ப பிஜேபி இருக்கு, அதிமுக இருக்கு, பாமக இருக்கு, இது இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்குது, ஜான் பாண்டியன், ஏரி ஏசி சண்முகம், பாரிவேந்தர், ஜி கே வாசனன் எல்லாரும் இருக்கிறாங்க. பாக்குறதுக்கு மெகா கூட்டணியா இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் இணைஞ்சு வேலை செய்வீங்களா? முடியாது. அப்ப இந்த கூட்டணி வந்து வலிமையான கூட்டணியே கிடையாது. அதுக்கு அதிமுக நீங்க தனிச்சு நீங்க களத்தில் நின்றலாம். அதிமுக தலைமையில இருக்கக்கூடிய அந்த என்டிஏ கூட்டணி எத்தனை சதவீதம் வாக்கு வாங்கும் அப்படின்னா, மிஞ்சி போனா ஒரு பதினேழு டு இருபதுக்குள்ள இந்த கூட்டணி அந்த வாக்கு சதவீதம் அடங்கிரும்.
இன்னைக்கு அப்படித்தான் வந்து அவங்களுடைய கூட்டணி இருக்கு. மனசு ஒத்து ஒருங்கிணைந்து நீங்க தேர்தலை சந்திச்சாதான் அது வந்து உண்மையான ஒரு கூட்டணியா இருக்கும். இது அப்படிப்பட்ட கூட்டணியே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரனை பத்தி பேசுறதுக்கே தயங்குறாரு. டிடிவி தினகரன் எடப்பாடி பழனிசாமி பேரை சொல்லவே தயங்குறாரு. அப்ப இது என்ன ஒருமித்த கருத்தோடு இருக்கக்கூடிய கூட்டணி? ஆனா திமுக கூட்டணி உண்மையிலேயே சூப்பருங்க. இப்ப திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் பாத்தீங்களா, காங்கிரஸா இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளா இருக்கட்டும், திமுகவை எதிர்த்து பேசுறாங்க, கம்யூனிஸ்ட் வந்து போராட்டமே நடத்துறாங்க. இருந்தாலும் அவங்களாம் ஏன் ஒருமித்த கருத்தோடு இருக்கிறாங்க அப்படின்னா, பிஜேபி தமிழ்நாட்டுல கால் ஊன்ற விடக்கூடாது, பிஜேபி வந்தா மக்களுக்கு ஆபத்து, நம்ம சித்தாந்த ரீதியா மோடி அவங்கள வந்து அடிக்கணும் அப்படிங்கிறதுனாலதான் இன்னைக்கு விசிகா, இடது கம்யூனிஸ்ட், வலது கம்யூனிஸ்ட், இப்போ காங்கிரஸ், இன்னைக்கு மதிமுக இவங்கெல்லாம் ஒத்த கருத்தோடு அந்த திமுக கூட்டணியில வந்து இருக்கிறாங்க. திமுக கூட்டணி தாங்க உண்மையிலேயே மெகா கூட்டணி. நன்றி, வணக்கம்.